லண்டன் நேரம் எட்டரை, ஐரோப்பிய நேரம் ஒன்பதரை. நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டு இருப்பது FATV TAMIL உதிப்புக்கள் நூற்றி பதினாறின் மகிழ்வான வணக்கம். உங்கள் உடல் ஆலயம், அது தூயது, நீங்களே அக்கோவில் என்று இறைவனையும் என் அப்பம்மா நேசக்காவையும் என் இனிய பெற்றோரையும் வாழ்த்தி இந்த களத்தை வளமாக தந்த லண்டன் தமிழ் வானொலி இயக்குனர் நடா மோகனையும் கலைவாணி மோகனையும் வாழ்த்தி உங்கள் சேவை சமூகத்திற்கு தேவை என்று கூறிக்கொண்டு இந்த ஆண்டு சமூக ஒருங்கிசைவு ஆண்டு, அதனையும் நாங்கள் மனதில் நிறுத்தி வாசலில் கோலமிட்டு வந்தாரை வரவேற்று விருந்தோம்பல் செய்து புன்முறுவல் செய்து இன்முகத்தோடு வாழ வைத்த தமிழை உன்னை வாழ்த்தி என்று கூறிக்கொண்டு உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த எங்களோட பேச்சாளர்கள் அவைகள் இன்னும் எல்லாரும் மேல முடிச்சு முடிச்சு அவசரமா வாராக்கள், அவைகள் வர்றாக்களை பிந்து வரவேற்றுக் கொண்டு இப்போ இப்போது முதலாவது வந்ததா சிவச்சந்திரிகா சிவசுப்பிரமணியம் லண்டன், மற்ற யசோதா தர்மலிங்கம் பிரான்ஸ்ல வருவா கட்டாயம், மற்றும் வர்றவர்களை வரவேற்றுக் கொண்டு இன்றைக்கு சிறப்பாக எங்களுக்கு ஒரு புதிய புதிய ஒரு பேச்சாளர் வந்திருக்கிறார். அவங்களோட பேர் நித்யா பாஸ்கர். அவ பெரிய கட்டிக்காரி, அங்க எல்லாம் பெரிய சமூக சேவை செய்தவ, சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்ல எல்லாம் பெரிய சமூகத்தை உங்களுக்கு தெரியும் தானே, சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் இலங்கையில என்ன சேவை செய்யுதுன்னு அதெல்லாம் செய்து முடிச்சு லண்டன்ல வந்து ஒரு அம்மா, ரெண்டு பிள்ளைகளின் அம்மா. ஆஹ் அதை விட கணக்க சொல்லையில பெரிய கட்டிக்காரியவ, நீங்க இனி பாருங்கோவன் கணக்கு கொஞ்சம் தயக்கம் அவளாந்தான் என்று சொல்லிக்கொண்டு அவள் லண்டன்ல வசிக்கிறா என்று சொல்லிக்கொண்டு இப்ப நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் முத்தமிழ் அதிமாதுரம் முத்தமிழ் அதிமாதுரம் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் கொண்டு வ வந்தாங்கள். அப்ப அதுல முதலாவதாக ஒரு உம் ஒரு தேவாரம் இன்றைக்கு முதலாவது. அப்ப முத்தமிழ் அது எங்கட கலைகளை நாங்கள் சொல்றது என்ன? அப்ப எங்க நித்யா பாஸ்கர்கிட்ட தேவாரத்தோட தொடங்குவோம். எங்க தேவாரம் சொல்லுங்க பாப்போம். சின்ன சின்ன ஒரு தேவாரம் மியூட்டை எடுத்துட்டு. திருச்சிற்றம்பலம். ம்
என்ன நீங்க?
ம்
வணக்கம்.
வணக்கம்.
ம் தொடங்குவோம்.
சொல்லை இரியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தா கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
ஓகே, அவ்வளவு காணும் அவ்வளவு காணும் என்று சொல்லிக்கொண்டு உண்மைதான்.
இவ்வளவு எனக்கு தெரியும்.
நாங்கள் எப்பயுமே அறங்களை அறங்களை நேசிச்சு மியூட் பண்ணுங்க, இல்லாட்டா கதைக்காம இருந்தா பிரச்சனை இல்லை, அப்படியே விடுங்க என்று சொல்லிக்கொண்டு இங்க உண்மைதான், எல்லா அறங்களையும் நாங்கள் விதைக்க வேணும். அதுதான் இன்றைக்கு உலக சமாதானத்துக்கு அடித்தளம் என்று சொல்லிக்கொண்டு நானும் ஆஹ் நானும் என்ன இயேசுவுக்கு என்ன பாட்டு படிக்கிறேன் என்று யோசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு, என் உயிரான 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 இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு அறங்கள் எல்லாத்தையும் விதைப்போம். அது எங்கள் ஒவ்வொரு திட்ட கடமை. இன்றைக்கு அறங்கள் எல்லாம் இல்லாம போனதால தான் அஹ் சமூகத்துல அஹ் இவ்வளவு என்று சொல்லிக்கொண்டு எங்க அடுத்த முதல்ல நாங்க சந்திரிகாட தொடங்குவோம். சந்திரிகா ரெண்டு பாட்டு வரிகளோட முத்தமிழான எங்களோட கலைகளை வளர்க்கிறது. அப்ப சந்திரிகா இப்ப ஒரு பத்து வாரம் சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு இது என்னென்றால் ஒரு என்னென்றால் ஒரு ஒரு பாட்டு ரெண்டு வரிகள் ஒரு சொல் படிங்க பார்ப்போம். டக்குன்னு படிக்கிறீங்க தானே, என்ன ஆயத்தப்படுத்தீங்க தெரியாது, உங்களோட மியூட் எடுத்துட்டு அப்பா கையை பிடிச்சு அதை படிங்க.
கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ண மலர் கட்டில் கட்டி தாலாட்டுவான். கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ண மலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான். குழலெடுப்பான் வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். திடீரென்று காட்டுங்க.
பரவாயில்ல, அது அதான் அதான் அறிவு. இவ்வளவு காலம் நாங்கள் பயணிக்கிறோம், டக்குன்னு சொன்னா செய்யணும்.
ரெண்டு பாட்டா? ரெண்டு பாட்டா?
சரி, அப்பா கையை பிடிச்ச ரெண்டு பேரும் அப்பாக்களுக்கு சமர்ப்பணம், அப்பா காண்டி.
என்ன வேண்டா? அப்பாக்கள் நெடுக அப்பாக்களை கேக்குறீங்க.
ஆஹ் சரி, ஆமா அப்படிங்க.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. உலகத்தில யார் இல்லையாண்டு இருந்தாலும் அம்மா இல்லாத உயிர் உலகத்துல இல்ல. சில வேளை காணாம இருக்கலாம், ஆனா அம்மா இல்லாத உயிர் இல்ல.
உம்
எல்லாத்தையும் விட அந்த மதி வில ஒரு வித்தியாசமான விலை மதிப்பு என்ன எல்லாத்தையும் விட.
சரி சரி.
ஆஹ்
இப்ப நான் ஒரு இந்த அண்டைக்கு தான் இந்த உலக ச அமைதி எல்லா இடம் சொல்றாங்க தேர்ட் வேர்ல்ட் வார் வர போகுதுண்டு. அப்ப சரி, எங்க நாங்களும் எங்கட தளத்துல இந்த தேர்ட் வேர்ல்ட் வரப்போ வரப்போது வரப்போன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி வராது என்று சொல்லிக்கணும். அப்ப அண்டைக்கு நான்
நாங்க எது நினைக்கிறோமோ அப்படியேதான் வரும்.
உம் வராது.
ஆஹ் சண்டை வரப்போதுண்டா சண்டையை தான் நான் கண்டு எங்களுக்கு தெரியும்.
அப்ப நாங்கள் ஒவ்வொரு
சொல்லிவிடும் ஆஹ் இருண்டதெல்லாம் பேய் என்ன, இருண்டதை கண்டதெல்லாம் பேயோ இதோன்னு சொல்றது.
இரண்டாவது கண்ணுக்கு
அப்ப நாங்க இருட்டா கண்டாலும் பேயா, என்னத்தை கண்டாலும் பேயா நினைக்கிறாங்களா, இருட்டா கண்டோட நாங்க பேயா நினைப்போம் அப்படின்னு இருக்குல்ல. நாங்க என்ன நினைக்கிறோமோ நாங்க அப்படியே ஆவோம்.
அப்ப நான் அந்த அண்டைக்கு சொன்னது க கனவே நல்ல வேறையும் ஒரு தளத்துல டிக்டாக்லையும் நான் சொல்லி ரொம்ப வரவேற்று பெற்றது. உங்களுக்கு பிடிச்சது தெரியாது, யாரோ ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கொண்டு நான் சும்மா அதை ஞாபகம் இல்லை.
உலக உலக சமாதானத்துக்கும் அமைதிக்கும் என்று அங்கங்க பட்டிமன்றங்களும் கருத்தரங்குகளும் கவியரங்குகளும் வைக்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ள நீ பெருசு, நான் பெருசு, நான் படிச்சவன், நான் படிக்காதவன், நீ பணக்காரன், நான் ஏழை, நீ கிறிஸ்தவள், நான் இந்து, நான் இஸ்லாம், நான் புத்தர் என்று சொல்லிக்கொண்டும் இதுல உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று நம்முடைய சாதி என்றும் சமயம் என்றும் இந்த வெறிகள் இருக்க மட்டும் இந்த யுத்த வெறி யாரோ ஒருவனுடைய மனதில கருக்கட்டி கொண்டுதான் இருக்கும். எப்போது நாங்கள் இந்த வெறிகளை எங்களுக்குள் இருந்து அகற்றுகிறோமோ அன்றைக்குத்தான் இந்த இயற்கையோ இந்த சித்தரோ புத்தரோ இயேசுவோ அல்லாவோ அவர்களும் அந்த வெறியை அது இல்லாமல் நன்னெறியாய் நாம் எல்லாம் வாழ உலகத்துல சமாதான புறா பறக்கும் அன்றைக்குத்தான். அப்ப நான் கேட்டுக்கொள்றேன், நான் இந்த வரியில இருக்கிறேன், அப்ப நானும் தான் உலக என்ன யுத்த வரிக்கு நானும் காரணம் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஒரு விரல் உங்களை நட்ட நாலு விரல் என்ன நிட்டேன்னு சொல்லிக்கொண்டு நன்னறியா நாம் வாழ்றோம்னு நான் கேட்கிறேன், நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு சின்ன கவிதை மாதிரின்னு சொல்லிக்கொண்டு சரி இன்றைக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு மூன்று பேரும் சும்மா ஒரு சின்ன ஒரு என்னென்றால் ஒரு பொது பொது வஸ்துக்கு ஒரு சின்ன குறு நாடகம் மாதிரி நீங்க பேசக்கூடாது, பெருசா ப்ராக்டிஸ் பண்ணல.
குறுநாடகம்.
இப்ப எங்களோட கலைகளை வளர்க்குறது அப்போ ஒரு குறு நாடகம், அதுக்கும் சூம்ல எல்லாம் ரொம்ப நீங்க நினைக்கிற மாதிரி நடத்தையில அதான் நான் சும்மா உங்களுக்கு ஒரு நாடகத்தை நினைக்க இசையும் பாட்டும் கலந்தன்னு சொல்லிக்கொண்டு யாரோ வந்து யசோதாமா வந்துட்டேன், வாங்கோ யசோதா என்று சொல்லிக்கொண்டு சரி நாங்கள் இப்ப இந்த நாடகத்தை தொடங்குவோம். ஓகே, அதில் பாருங்க, அதில் யசோதா யசோதா வாங்கோ, யசோதா வந்துட்டேன் வாங்க யசோதா, யசோதா தர்மலிங்கம் கொஞ்சம் உயர்ந்து நில்லுங்கோ, நீங்களும் நீட்டா தான் நிக்கிறீங்க, சரிச்சு வையுங்க போனை பாப்போம், ஒரு சொண்டலா வையுங்கோ. ம்
நீண்ட நாளுக்கு பிறகு வந்தவ அவ காணவில்லை.
இல்லை காணையில் இல்லை, இப்பதான் ஓடி வந்து. ஓகே ஓகே யசோதா இப்பதான் வலிக்கிறாங்க. ஓகே யசோதா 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 ஆ இப்போ சரி, இப்படித்தான் இப்படித்தான் வைக்கணும் ஃபோன். நாங்கள் ஜித்தியா நித்தியாம இருக்க இப்போ இந்த ஃபோனை அது பேருந்து பரவாயில்ல, இல்லை அப்படியே நில்லுக்கோ இப்போ இந்த குழப்பாம சரி இப்போ இந்த பா பார்க்கலாம். இல்லை இப்போ நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. ஆ சரி, அது பரவாயில்ல, முதல்ல இருந்த மாதிரி இருக்கும், முதல்ல இருந்த மாதிரி நித்தியா. ஆ சரி, வ வணக்கம் யசோதா, நீண்ட நாளைக்கு பிறகு யசோதா தர்மலிங்கம் பிரான்ஸ்ல இருந்து வணக்கம் வைக்க வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
ஓ இது எல்லாரும் இருக்கிறோம் இருக்கிறோம், உங்களை தான் மிஸ் பண்றேன் காண இல்லையே. எங்களுக்கு ஒரு புதிய பேச்சாளரும் வந்திருக்கிறா, நித்யா பாஸ்கர் லண்டன்ல இருந்து.
சும்மா நல்லா ஏத்தி விடாதீங்க, விடுங்க.
வணக்கம்.
ஒரு அனுப்பத்தான் கத்துக்குட்டி.
சின்ன குட்டியே இல்ல, சின்ன குட்டியன்னா கொஞ்சம் தயக்கம் தான், நானா கட்டிக்காரை, சின்ன குட்டியான கட்டிக்காரை என்று சொல்லிக்கொண்டு யசோதா, இப்ப நீங்கள் முத்தமிழ் அதிமதுரத்துல நீங்க என்ன இப்ப தரப்போறீங்க? நீங்க தாங்க.
என்ன சும்மா ஒரு சின்ன கவிதை ஒன்று வாசிக்கலாம்.
ஆஹ் வாசிங்க வாசிங்க. ஆர்டிஎம் வாசிக்க கூட ஆர்டிஎம் வாசிக்கணும், கொஞ்சம் செருகி வாசிக்கணும். உங்க அப்ப மூளை இருக்குன்னு நான் யோசிப்பேன்.
நான் என்ன நான் தான் எழுதினதை வாசிக்க போறேன்.
ஆ கெட்டிக்காரி.
ஆனா சின்ன
அப்ப நீங்க எழுதுனா I am really welcome. Okay, வாசிக்க வாசிக்க.
<laughs>
யாருண்டாலும் புளியோ சரியோ தாங்கள் எழுதட்டும், அவ்வளவு.
யா.
ம்
நீங்கள் என்ன நிகழ் இதான் முதல் நிகழ்ச்சியா?
விளங்க இல்ல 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 நாங்கள் கவிதையும் தேவாரம் எல்லாம் படிச்சுட்டோம்.
ஆ ஓகே ஓகே.
நீங்க நீங்க
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி. ஆஹ் நீண்ட நாளை அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இறைவனையும் இயற்கையும் வணங்கி பெற்றோருக்கு நன்றி கூறி, உம் இந்த உலகத்துல இந்த உலகத்துல வாழ்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் முக்கியமானதும் தேவையானதும் வந்து அன்பு. அது பெருசாக எல்லாரிடம் இருக்காண்டால் அது போலியாக இருக்கிறதாகத்தான் தெரிகிறது. அப்ப அன்பு என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சிறிய கவிதை ஒன்றை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன்.
சரியா,
உம் எழுதினதை நான் திருப்பி வாசிச்சே பார்க்கவில்லை, நீங்கள் வந்திருந்த உடனே வாசிக்கிறேன்.
பரவாயில்ல, நீங்க பிஸி தானே, பரவாயில்ல.
ஓகே. அன்பு. அன்புக்கு நான் அடிமை. அன்பு என்பது ஒரு சொல் அல்ல. அன்புக்கு நான் அடிமை. அன்பு என்பது ஒரு சொல் அல்ல. அன்பு ஒரு நொடியில் பிறக்கும் அதிசய மௌன இசை. அன்பு ஒரு நொடியில் பிறக்கும் அதிசய மௌன இசை. அர்த்தம் நிறைந்த அற்புதம், அதை விவரிக்க வார்த்தை இல்லை என்னிடம். அர்த்தம் நிறைந்த அற்புதம், அதை விவரிக்க வார்த்தை இல்லை என்னிடம். இதயம் அமைதி பெறுவது இருவர் பெறும் அன்பினிலே. இதயம் அமைதி பெறுவது இருவர் பெறும் அன்பிலே. இருவேறு திர திசையில் பிரிந்தாலும் இருவர் மனதிலும் அன்பு நிலைக்கும், இதயத்தில் ஒளி பிறக்கும். இருவேறு திசையில் பிரிந்தாலும் இருவர் மனதிலும் அன்பு நிலைக்கும், இதயத்தில் ஒளி பிறக்கும். பாறையில் மழைத்துளி பட்டது போல பலரது வாழ்வில் நிம்மதி கொடுப்பது அன்பு. பாறையில் மழைத்துளி பட்டது போல பலரது வாழ்வில் நிம்மதி கொடுப்பது அன்பு. பல உறவுகளின் அன்பு உள்ளங்களே பண்புள்ள மனிதர்களிடம் இருக்கும் அன்பு. பல உறவுகளின் அன்பு உள்ளங்களே பண்புள்ள மனிதர்களிடம் இருக்கும் அன்பு. பணிவான உள்ளங்களில் பிறக்கும் அன்பு பட்டென்று அதை பிடிக்க முடியாது. பணிவான உள்ளங்களில் பிறக்கும் அன்பு பட்டென்று அதை பிடிக்க முடியாது. பக்குவமாய் பக்குவமாய் அதை உணர முடியும். பக்குவமாய் அதை உணர முடியும். சில்லென்று தொடர் தொடர்ந்து செல்லும் காற்று போல. பக்குவமாய் அதை உணர முடியும். சில்லென்று தொடர்ந்து செல்லும் காற்று போல. சில சிலர் அன்பு என்று சொல்வர், சிலர் செயலில் அன்பாக இருப்பர். சிலர் அன்பு என்று சொல்வர், சிலர் செயலில் அன்பாக இருப்பர். பலர் இதயத்தில் அமைதியை பலர் இதயத்தில் அமைதியாய் உறங்கிக் கொண்டிருக்கும். பலர் இதயத்தில் அமைதியாய் உறங்கிக் கொண்டிருக்கும். பலரையும் அன்பு பிடித்திருக்காது, யாரையும் புரிந்து கொள்ளும். பலரையும் அன்பு பிடித்திழுக்காது, யாரையும் புரிந்து கொள்ளும். சத்தமின்றி ஒலிக்கும் ஒரு அதிசய ஒலி, மணம் வீசும் மலர் போல மனதில் பூ பூக்கும். சத்தமின்றி ஒலிக்கும் ஒரு அதிசய பிறவி, மணம் வீசும் மலர் போல மனதில் பூ பூக்கும் அன்பு. நன்றி.
மனதில் பூ பூக்கும் உதிப்பூக்கள், உதிப்பூக்கள் பூக்கும். அருமை அருமையான கருத்து. என்ன பாறையில பாறையில விழுகிற நீர் போல ஒரு
மலைத்துளி மலைத்துளி பாறையில விளைக்க.
அதான் அந்த அதான் பாறையில பாறையில விளைக்க அது என்ன இவ்வளவு சந்தோஷமா அந்த கல்லு அந்த குப்பத்துக்கு இருக்கிற அந்த கல்லு இவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அடையும், என்ன குளிர்ந்த அதை போல மனங்கள்ல வறட்சியான மரங்கள்ல அஹ் சொல்லுற ஒரு சொல்லு அது இன்சொல், அது அது அன்பு என்று சொல்லிக்கொண்டு உண்மைதான் என்று சொல்லிக்கொண்டு இப்ப சரி இப்ப நாங்கள்
ஆஹ் வந்து ஓ
அடுத்ததாக நானும் ஒரு கவிதை தர விரும்புகிறேன்.
ஓகே ஆஹ் ஒரு ஒரே கவிதைன்னா கொஞ்சம் அடுத்ததுக்கு போயிட்டு வர வேற என்னத்துக்கும் பரவாயில்ல. சின்ன கவிதையா?
எதிர்மாறா கொண்டு வரேன்.
இல்ல அப்படி சொல்ல வேணாம். அப்ப நீங்க ஒரு ரெண்டு வரி பாட்டோட இல்ல இல்ல கொஞ்சம் அன்புக்கு எதிர்மாறா வேணாம், நேர்மறையா.
ஓகே. இருண்ட ஒளி, இருண்ட ஒளி,
ம் ம்
பொலிவால் மயங்கும் இந்த கண்கள், பொன்னின் பொலிவால் மயங்கும் இந்த கண்கள், நாதத்தில் நாதத்தால் நடுங்கும் நாணயத்தின் நாதத்தால நடுங்கும் மனங்கள், நீதியின் நெஞ்சில் நஞ்சாய் கலந்து நாட்டின் நிமிர்வு மெதுவா நசிக்குது இன்று லஞ்சம். ஒரு கையில் சட்டம், மறுகையில் சதி. ஒரு கையில சட்டம், மறுகையில் சதி. ஒரு பையில புத்தகம், மற்ற பையில் பை. இது வழக்கம் தானே. நாம் நெறிமுறையை கை களவாடும் முறை இதுதான் வழக்கம் என்று சொல்லி சொல்லி அற நெறி முறைகளை களவாடுகிறோம். பேர் லஞ்சம். ஒரு சொல் அது மட்டும் இல்ல, அது ஒரு பிணி. மனசின் வேற திண்டு தின்று மனிதனின் மரியாதையே அழிக்கும் அறவே. காலையிலே கோயிலுக்கு போகும் மனிதன் மாலையிலே அலுவலகத்துல மாறிடுவான்.
நெஞ்சில ஒரு நாணயம் சுழலும் அவனுக்கு. தெய்வத்தை இறுதியில தெய்வத்தையே வித்து போட்டு போடுவான் லஞ்ச இருப்பதனால. நீதிமன்றம் நிமிர்ந்திருக்குது, அரசன் தாழ்ந்திருக்க, பேராச பிம்பம் பல பழக்க, பொதுநலன் புழுதியில உருண்டு போச்சு, உருண்டுகிறது, உருளுகிறது. காசு கொடுத்தால் எல்லா பக்கமும் கதவு திறக்கும், பணம் இருந்தா கதவு திறக்கும், அந்த பைய கொடுத்தால் வழக்கும் மறைஞ்சு போம். எங்கட தேசத்துக்கு இது துரதிர்ஷ்டமா? நம் மனதின் பாலாய் இன்று அனுரா வந்தபடியா கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. புடி நடுங்குறாங்க, புடிச்சு போடுவான்னு.
ம்.
லஞ்சம் எழுந்து நின்றது, அடிச்சு உதைச்சு வேரோட அழிக்க வலிக்கிறான் எங்களுக்கு வந்த அரசு.
ம். நான் நன்றி. அருமையான கதை. ஆற்று கவிதை யார்
இதைத்தான் நினைத்து கொண்டு வந்தேனா, இந்த பொ- இந்த பொருள்ல தான் கதைக்க வந்தேனா, அது கவிதையாக மாறிவிட்டது.
நீங்களும் எழுதுனீங்களா? உண்மையா கெட்டிக்காரி, உண்மையா நல்லா இருந்தது உண்மையா தான்.
யா. லஞ்சம் தான் சொன்னேன் இன்றைக்கு லஞ்சத்தை பற்றி கொஞ்சம் கதை இன்னும் கொஞ்சம் இருக்குது, அடுத்த முறை முடிச்சு விடுவோம்.
சரி சரி, இப்ப ஒரு அவ்வளவு காணும் காணும். அடுத்தது ப- கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம். கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா க- நாங்கள் க- நாங்கள் எல்லாரும் கதைக்கு தானே வந்துறாங்க. என்னண்டா இப்ப இப்ப நாங்கள் ஒரு குறு நாடகம் மாதிரி அதுக்கு யசோவும் இணைஞ்சு கொள்ளலாம். ஏதாவது ஒரு பாத்திரத்துல நாங்கள் இப்போ ஒரு சாதாரண ஒரு ஆளும் ஒரு அதிபரும் ஒரு மாணவரும், அப்ப யசோதா ஆஹ் ஒரு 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 அஹ், பொதுமகனா இணைஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு வர்றதை சொல்லலாம். சரியோ? இப்ப அஹ், நான் அஹ், யாருக்கு அஹ், இப்ப குறு நாடகம் மாதிரி தொடங்குது. பேசுறேன் இல்ல. அஹ், என்ன நான் இந்த இந்த சாமான் எல்லாமே அனுப்பினான் என்ன மாதிரியோ தெரியல, போயிட்டதோ போயிட்டதோ என்ன மாதிரி என்று தெரியல. வெங்காயம் ப- பத்து ப- ஒரு பத்து டொன்னில வெங்காயம் அனுப்பினான். அஹ் அந்த ஆள் எடுத்ததோ தெரியாது, மியூட்டுல இருக்குதோ சைலண்ட்ல இருக்குதோ தெரியாது.
ஓ ஓம் ஓம் அந்த அனுப்பின பொருள் வந்தது வந்தது வெங்காயம் மூட்டையும் பச்சை மிளகாய் மூட்டையும் வந்தது வந்தது.
ஆ, ப- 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 அதான் அந்த பத்து டொன்னு பத்து தொ- தொன்னு அனுப்பினான் அந்த ஏர்போர்ட்ல வரும்.
பள்ளிக்கூடத்துல கொண்டு
சரியோ? அஹ் அத தெரியும் தானே எந்த இடங்கள்ல என்ன மாதிரி என்று.
உங்களுக்கு தெரியும் வெங்காயம் வேண்டாம் என்னண்டு எல்லா சரக்குகளும் கிடக்குது.
அஹ் அதான் வெங்காயம் பச்சை அந்த அந்த எல்லா அந்த மளிகை சரக்குகள் அந்த சரக்குகள் எல்லாம் வரும். ஆனால் கவனமா அங்க இங்க அஹ் பார்க்கணும், பக்கத்துல யாரும் நிக்கணுமே.
நான் கொஞ்சம் பள்ளிக்கூடத்துல கொஞ்சம் பிரின்சிபல் மார புடிச்சிட்டேன், மருத்துவரையும் புடிச்சு வச்சுக்கிறேன், சேர்ந்து பிசினஸ் நடத்தலாமா?
ஆனால் நீங்கள் வந்து இந்த இந்த க- கண்டபடி கதைக்க கூடாது. அங்கங்க ட-
நான் ஃப்ரெண்ட் பிடிச்சிட்டேன், ஓஎஸ்சிய ஃப்ரெண்ட் பிடிச்சிட்டேன்.
ஆ சரி.
அவரை இதுல வாரனா பிசினஸுக்கு.
ஆ சரி சரி. அப்ப நீங்கள் அதுகளை அங்கங்க பள்ளிக்கூடங்கள் வழியே சும்மா
நான் நல்ல பிள்ளை மாதிரி போய் நின்றுடுவேன். அவைட்ட எல்லாத்தையும் க- சொல்லி போட்டேன், வெங்காயம் மூட்டை அங்க அடக்கு, பச்சை மிளகாய் மூட்டை அங்க அடக்கு.
இப்ப நான் நான் காசு எல்லாம் இப்ப ஒரு ஆள் பிரான்ஸ்ல இருந்து காசு தரும். அப்ப நீங்கள் அந்த காசை வேண்டிக் கொள்ளுங்க.
அதுக்கு முதல்வர் வந்து பிரான்ஸ்ல பேர்களை நீங்க சொல்லி போடாதீங்க.
நான் சரி. ஆ, நான் நான் சொல்லல.
வேலை ரெண்டு வைப்பான் அவன்.
அவருக்கு பேர் வேலை.
ஆ சரி சரி. ஆனா நீங்கள் அந்த மெல்லமா அந்த பக்கத்துல ஒரு பிள்ளை நிக்குது போல, பாடசாலை பிள்ளை, அந்த பிள்ளைகளுக்கு
பள்ளிக்கூடத்துல விக்கிறது சரியான சுகம்.
ஆ சரி.
எல்லாரையும் அடையும்.
ஆ சரி சரி. அப்ப நான் வைக்கிறேன். அது அதுக்கான அந்த அதுக்கான வேலைகளை செய்து அங்கங்க எல்லா இடம் விதைச்சு விடுங்கோ.
புத்தகங்களுக்குள்ள வச்சு வச்சு விக்கலாம் என்ன?
ஆ சரி சரி, நான் வைக்கிறேன். அப்ப நீங்கள் என்ன மாதிரி என்னங்கால ஸ்டூடெண்ட்ஸுக்கு பள்ளிக்கூடங்கள் வழியே எல்லா இடம் இல்லை, ஆனா பிடிபடக்கூடாது, பிடிபடக்கூடாது.
எல்லாருக்கும் மெல்லமா கடத்தி போட்டா இல்ல இல்ல.
அங்கங்கே ஆட்களை பிடிச்சு வைக்குங்க, பிடிபடக்கூடாது. சரி, நான் வைக்கிறேன். இப்ப
பள்ளிக்கூடம் சூப்பர் இடம். அத கடத்துறதுக்கு சூப்பர் இடம். பொறுங்கோ பொறுங்கோ, எல்லாரையும் நான் அணைச்சு கொண்டு வாரேன். சிம்பிளா எல்லாருக்கும் கடத்தி விடுவோம். சிம்பிளா ஏராளம் காசு. கடைசியா நாங்க பிரிச்சு எடுப்போம். உத பிடிக்க மாட்டேன் ஒருத்தர் வெங்கட பிசினஸ பிடிக்க மாட்டேன். சரியோ? நிங்கட பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் வித்தாவே பிடிக்க போயினா. நாங்கள் பணக்காரர் தான், நாங்கள் கோடீஸ்வரர். ம். ம்.
மாணவர்கிட்ட இந்த மாணவர்கள்லாம் வச்சு போ- கொடுத்துட்டீங்களா? இப்ப என்ன உங்க பிள்ளைகள் பிள்ளை பிள்ளைகளுக்கு வச்சுட்டு அந்த பிள்ளை
எல்லா மாணவர்களோட தள்ளி விட்டா பிசினஸ் பெரிய காசு சேரும்.
இல்ல பிள்ளைகள் பிள்ளைகள் மா புத்தகத்துக்கு வச்சுட்டு கொண்டு போயினோம். பாப்போம் பாப்போம் இப்ப என்ன நடக்குதுண்டா.
இன்னாரிட்ட கொடுத்து விடு, புத்தகத்தோட கொண்டே கொடு அண்டு பிள்ளை பிள்ளைகளை பிடிச்சாச்சு.
ம். ஆ சரி சரி சரி, பாப்போம் பாப்போம். நான்
நல்ல பிசினஸ் சீமா, பெரிய பணம் பணம் கிடைக்கும் உங்களுக்கு.
நானும் நானும் எல்லாம் இங்க கமரால பார்த்து கொண்டிருக்கிறேன் உங்களோட உங்களோட நெட்வொர்க்குகள் எல்லாம். ம் சரி பாப்போம்.
அங்க பாரிஸ்ல ஜெர்மன்ல இருக்கிறவங்க எல்லாம் அதுக்குள்ள கூடுதலா செய்யறாங்க.
ஆ சரி சரி, நீங்க அப்ப இப்ப நான் இல்ல நீங்க
அவங்க அவங்கள ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். அவங்க நாங்க வெரி ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் நாங்கள்.
சரி இப்ப நாங்க அந்த மா- மா- மாணவர்கள் சரி, இப்ப நீங்கள் இப்ப நீங்கள் இப்ப நான் பார்த்து கொண்டிருக்கிற நெட்வொர்க் எல்லாம் அப்ப அந்த அந்த மாணவர்கள்ட்ட கொஞ்சம் பேர்கிட்ட கொடுத்தாச்சு.
அப்ப பிசினஸ்ல நாங்க பெரிய ஆள் ஆகலாம்.
அப்ப ஒரு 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 ஆள் கொண்டு போறா பாக்க.
அந்த இடத்துல ஒரு இடத்துல அந்த ஓஎஸ்சி கொஞ்சம் நேர்மையா நடக்கிறவன். எங்க இடத்துல எல்லாரும் வேண்டுவாங்க வந்து.
ம். ஆ சரி சரி சரி, பாப்போம் பாப்போம் போறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாப்போம்.
அந்த இடத்துல போனா ஓஎஸ்சி பிள்ளைகளோட சேர்ந்து நடப்பான்.
வெயிட்.
மாலா, உனக்கு நீதான் புக் தந்து விட்டவள என்னட்ட கொடுக்க சொல்லி நான் ஹோம்ஒர்க் செய்யணும். என்ன இந்த புக் இவ்வளவு பாரமா இருக்குது? என்ன இது என்ன சப்ஜெக்ட் இன்றைக்கு நாங்க செய்ய வேணும்? பார்க்கலாம் இருக்கா? அச்சோ, இது என்ன இதுக்குள்ள ஏதோ கிடக்குது. ஐயோ, எனக்கு பயமா இருக்குது. இன்னொரு வெள்ளையா கிடக்குது, பார்க்க பயமா இருக்குடி மாலா. இது என்னன்னு தெரியல. ஐயோ, எனக்கு நெஞ்செல்லாம் பிடிக்குது. என்ன செய்யறி இது இது என்ன? இது வெள்ளையா இருக்கு, இது பவுடர் மாதிரி கிடக்குது. ஹெரோயினோ பார்க்க வெள்ளை பவுடரா கிடக்கு மாலா. இது என்ன இது? மாலா சொல்லு, இது என்ன இது?
நீதான் மாலா ஏன் பேசாம இருக்கிற? சொல்லு. எனக்கு பயமா கிடக்கு. ஐயோ நெஞ்செல்லாம் முடிக்குது. வீட்டண்டை போ எனக்கு அம்மா அப்பா திட்ட போயினா. இது என்ன செய்து வச்சது? ஐயோ ப்ளீஸ், யார் இது வச்சது? மாலா, மாலா நீ என்ன பேசாம இருக்கிற?
யசோதா மாலா, யசோதா மாலா சொல்லுங்க,
ஹலோ, பயமா கிடக்கு. சொல்லு, இது யார் அனுப்பினது?
சொல்லு.
நான்
இது யார் இதுக்குள்ள வச்சு கொடுத்தது? இது பிரிச்சு பார்க்கலாமா?
எனக்கு தெரியாது யார் வச்சேன்னு.
நான்
நான் ஒன்றும் வைக்கல.
ஐயோ, இதுக்குள்ள இன்னும் வெள்ளை சரியா கிடக்கு. இங்க பாரு, இது இது பவுடர் மாதிரி இருக்கு, ஒயிட்டா. திறக்கவே பயமா கிடக்கு எனக்கு. இது சம்திங் ரோங்.
என்ன செய்யலாம்?
ஐயோ எனக்கு பயமா இருக்குது. எப்படி இது என்ன செய்யறது? நான்
அப்ப
எனக்கு புரியல இது என்ன செய்யறது.
பிரின்சிபல்கிட்ட போய் கேட்போமோ?
சரி, சரி. நாங்கள் எல்லாம் கடத்தி போட்டோம். பாடசாலை பிள்ளைகளிடம் இருந்துட்டுது.
புரிஞ்சுக்கொள்ளிட்ட கொண்ட காட்டு,
நாங்கள் எடுத்த பொருள், நாங்கள் எடுத்த காரியம் வெற்றி.
இது கொண்ட காட்டுவோம். புரிஞ்சு நான் இதை கொண்ட காட்ட
இல்ல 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 இல்ல. ஓ, நான் இங்க நெட்வொர்க்ல பாக்குறேன். அந்த புள்ள எடுத்துட்டு, அந்த புள்ள எடுத்துட்டு இப்ப இப்ப யசோதா, ஐயோ இப்ப இல்ல, எல்லாரும் பிடிபட போறோம்.
ஐயோ நான் கொண்ட காட்ட போறேன், கொண்ட காட்ட போறேன் நான்.
இப்ப நான் என்பிபியில இருக்கிறேன். இந்த வைஃப் தான். ஐயையோ என்ன செய்யறது? இப்ப அந்த புள்ளை எடுத்துட்டு இப்ப நெட்வொர்க் எல்லாம் பாக்குறோம்.
நான் எப்படியா கொண்ட காட்ட போனேன். ஏன்னா பயமா இருக்குது. என்ன இது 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 பயமா இருக்குது.
இப்ப யசோதா யசோதா அந்த மாணவியும் கண்டுட்டது. இப்ப என்ன செய்யற? அவ என்ன செய்யறது? இப்ப எல்லாரும் நெட்வொர்க் எல்லாம் பிடிபட்ட போதே என்ன செய்யறது இப்ப? சரி, இதுக்கு இப்ப இப்ப என்ன செய்ய போறீங்க இப்ப? நான்
பயப்படாதீங்க. நான் பிள்ளைக்கு தெரியாது எப்படி வந்தேன்னு. பிள்ளைக்கு யார் புத்தகத்துக்கு வச்சேன்னு தெரியாது. நீங்க பயப்பட தேவையில்ல.
அப்படி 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 அப்ப
ஓ, அமைதி, அமைதி. நாங்கள் எங்கட அ, அ, நாங்கள் போட்ட பிளான் வெற்றி, வெற்றி, வெற்றி. போய் சேர்ந்துட்டு. எங்க பிள்ளைக்கு தெரியாது தானே. அவ குழம்புறா, பிரச்சனை இல்ல. அது நாங்க
ஐயோ, மாலா நான் கொண்ட கொடுக்க போறேன் பிள்ளைட்ட. நான் இந்த ஆபீஸுக்கு போறேன். நான் இப்போ ஆபீஸ்ல கொண்டு இதை கொடுக்க போறேன். இது எனக்கு தெரியாது. இதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை மாலா. இது யார் இது வச்சு தந்தது? இப்படி என்ன இவ்வளவு ஹெவியா இருக்கு புக்குக்குள்ள என்ன நான் பார்த்தேன். நான் கொண்ட கொடுக்க போறேன் மிஸ்.
ஓய்சியா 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 இவன் ஓய்சி தானே போவினா. ஓய்சியே செய்து எடுத்து பிசினஸ் செய்ய துவங்கிட்டா. அவன் பிறகு எங்களுக்கு தான் தருவான்.
மிக மிக நன்றி, மிக நன்றி. ஒரு சிறிய நாடகம் மாதிரி.
Thank you.
மிக நன்றி. அவன் வடிவா நடிச்சா டக்குன்னு அவசரத்துக்கு யசோவா அதை பாட் பண்ணிட்டோம். உண்மையில நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. நித்யா ஃபர்ஸ்ட் டைம் உண்மையா நல்ல வடிவா ஆக்ட் பண்ணி நீங்கள். மிக மிக நன்றி. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு, இந்த போத வஸ்து என்ன மாதிரி என்ன கொஞ்சம் அது மேல ஜூம்ல எல்லாம் கஷ்டம் தான் இதுகள் எல்லாம். போத வஸ்து இல்லாத நாட அனுர எக்ஸலண்ட் அனுரகுமார திசாநாயக்க உருவாக்க நாங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கள் ஒரு விழிப்புணர்வை கொடுப்போம் சொல்லி மிக மிக நன்றி. நித்யா நித்யா மூன்று பேருக்கு மூன்று பேருக்கும் சரி. இப்ப நான் சரி ஒரு ஒரு வரி வரி பாட்டு ஒரு ஒரு வரி பாட்டு நித்யா சரி யசோட்ட போவோம். யசோ யசோ நித்யா போயிடுவா. யசோ அடுத்த என்ன வச்சுக்க போறீங்க? என்ன வச்சுக்கிறீங்க?
என்னன்னு சொன்னா ஒரு கதை சொல்லலாம்னு யோசிக்கிறேன். அதுக்கு முதல் உங்க உங்கள்கிட்ட இப்ப நீங்க நாடகம் நானும் மாலாண்ட நான் ஒரு ஆள் மாலாண்ட ஒரு ஆள் இருக்கிறாவாக்கு பார்த்தேன்.
இல்ல சும்மா.